காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு, மங்கள ஆரம்பம், பெரிய இடத்து பிள்ளை பிரிவு, பகுதி ஒன்று, குழந்தை வழியே உலகப் பெற்றோரிடம். ஒரு சின்ன குழந்தையானால் கூட அது ரொம்பவும் பெரிய மனுஷால் வீட்டு குழந்தையாய் இருந்துவிட்டால் அதனிடம் எல்லாரும் அதிகம் அன்பு காட்டி கொஞ்சுவார்கள். அதற்கு பயப்படக்கூட செய்வார்கள். பழைய நாளில் ராஜா பயல் என்று அன்போடும் பயத்தோடும் சொன்னார்கள். அப்புறம் கலெக்டரகத்து பிள்ளையாக்கும் என்று சொல்லி வந்தார்கள். இப்போது மந்திரி எம்எல்ஏ வீட்டு பிள்ளை என்று சொல்கிறார்களோ என்னவோ. பெரிய மனுஷாள் குழந்தை என்றால் அது ஏதாவது சண்டித்தனம் பண்ணினால் கூட மற்ற குழந்தைகளை அதட்டுகிற மாதிரி அதட்டாமல் அது கேட்பதை கொடுத்து விடுவார்கள். ஏனென்றால் இந்த குழந்தை போய் ரொம்பவும் செல்வாக்குள்ள அதன் தகப்பனாரிடம் ஒருத்தரை பற்றி ஏதாவது புகார் பண்ணிவிட்டால் அவ்வளவுதான். அந்த ஆசாமிக்கு இந்த தகப்பனார்காரரிடமிருந்து பெரிய உபத்திரவங்கள் வந்து சேரும். எவரும் தங்களையே திட்டினால் கூட பொறுத்து கொள்ளக்கூடும், போனால் போகிறதென்று விட்டுவிடலாம். ஆனால் காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்கிறார்களே, அப்படி ரொம்பவும் அருமையாக இருக்கப்பட்ட தங்கள் குழந்தையை யாராவது ஏதாவது சொல்லிவிட்டார்களானால் கோபம் பொத்து கொண்டு வந்துவிடும். இப்படி ஒரு பெரிய மனுஷர் கோபித்து கொண்டு கிளம்பினால் ரொம்ப ஆபத்து அல்லவா? அதனால் தான் இது பெரிய இடத்து பிள்ளை அப்பா, இதனிடம் வம்புக்கு போகப்படாது என்று சொல்வது. இதற்கு நேர் எதிராக ஒரு குழந்தையை மெச்சிவிட்டால் அதன் தகப்பனாருக்கு அவரையே மெச்சுவதை விட சந்தோஷமாய்விடும், உச்சி குளிர்ந்துவிடும். இப்படி ஒரு பெரிய மனுஷரை பிரீத்தி செய்துவிட்டால் சுலபமாக அவரிடமிருந்து பெரிய பெரிய லாபங்களை பெற்றுவிடலாம். பெரியவர்களை நேராக திருப்தி செய்வது கஷ்டம், குழந்தைகளையோ ரொம்பவும் எளிதில் திருப்திப்படுத்திவிடலாம். ஒரு சின்ன சொப்பையோ சாக்லேட்டையோ காட்டிவிட்டால் போதும். இல்லாவிட்டால் ஏதோ கொஞ்சம் கோணங்கி விளையாட்டு காட்டினால் அதிலேயே ஒரு குழந்தைக்கு குஷி பிறந்துவிடும். அந்த குழந்தையின் சந்தோஷத்தில் அதன் அப்பாவுக்கும் ஏக சந்தோஷம் உண்டாகிவிடும். தன் குழந்தையை சந்தோஷப்படுத்தினவருக்கு தன்னாலான எல்லா நன்மையும் பண்ணிவிடுவார். அதாவது சுலபத்தில் திருப்திப்படுத்த முடியாத ஒரு பெரியவரால் நமக்கு ஒரு காரியம் ஆக வேண்டுமானால் அதற்கு வழி ஈஸியாக திருப்தியாகிவிடும் அவருடைய குழந்தையை சந்தோஷப்படுத்துவதுதான். இதனால் என்ன ஏற்படுகிறது? நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் ஒன்று கூட பாக்கி இல்லாமல் செய்வதற்கு சக்தி படைத்த பெரிய மனுஷராக ஒருத்தர் இருந்து அவருக்கு ஒரு குழந்தையும் இருந்துவிட்டதானால் போதும், நமக்கு அப்புறம் ஒன்றும் கஷ்டமே இல்லை. அந்த குழந்தையை பிடித்து நாம் சுலபத்திலே குஷிப்படுத்தி விட்டாலே போதும். அந்த மகா பெரிய மனுஷரிடமிருந்து நாம் கொஞ்சம் கூட சிரமமே இல்லாமல் பெரிய பெரிய லாபங்களை பெற்றுவிடலாம் என்று ஏற்படுகிறது. இப்படி இருக்கக்கூடிய மகா பெரிய இடத்து பிள்ளை யார் என்று பார்த்து கொண்டே போனால் ஊர் பெரிய மனுஷருக்கு மேலே ஜில்லாவின் பெரிய மனுஷர், அவருக்கு மேலே மாகாணத்தின் பெரிய மனுஷர், தேசத்தின் பெரிய மனுஷர் என்று போய்கொண்டே இருக்கும். முடிவாக சமஸ்த லோகத்துக்கும் எவன் ராஜாவோ அந்த பரமேஸ்வரனிடம் போய் நிற்கும். ராஜராஜேஸ்வரி என்றே பெயர் இருக்கிற அம்பாள் ஈஸ்வரன் என்ற தம்பதி தான் எல்லாருக்கும் உச்சியில் இருப்பார்கள். அப்போது நாம் முடிவாக நிற்கும் பெரிய இடத்து பிள்ளை யார் என்று பார்த்தால் பிள்ளையார்தான் என்று தெரியும்.